தினமும் பூஜை பண்றீங்களா? ஆனா மனசுக்கு அமைதி வரலையா? வீட்டில் சுவாமி படங்கள் நிறைய இருக்கு, ஆனா பணம் கையில் நிக்கலையா? இதுக்கு காரணம் உங்க விதியோ தோஷமோ கஷ்டமோ கிடையாது. உங்க பூஜை அறையில் இருக்கிற ஒரே ஒரு தவறான படம் உங்க ஆசீர்வாதத்தை அங்கேயே நிறுத்தி வச்சிருக்கு. இந்த வீடியோ முடிவுக்கு முன்னாடி இந்த விஷயம் தெரியலனா நீங்க செய்யற ஒவ்வொரு பூஜையும் அறையிலேயே நின்றுடும். விநாயகர் தடைகளை தகர்க்க முதல் வழிபாடு விநாயகருக்கே. அமர்ந்த நிலையில் சாந்த முகத்துடன் கூடிய படம் இருக்கணும். நின்னுட்டு இருக்கிற விநாயகரை வீட்டில் தவிர்க்கிறது நல்லது. 2. சிவபெருமான் அமைதிக்கு சிவலிங்கம் அல்லது தியான கோல சிவன். இந்த இரண்டு வடிவங்கள் இருந்தா குடும்பத்துல பெரிய சண்டைகள் நிலைக்காது. 3. மகாலட்சுமி செல்வம் நிலைக்க. பணம் வருது ஆனா தங்கலனா தாமரை மலரில் அமர்ந்த சாந்த முக மகாலட்சுமி படம் அவசியம். வெறும் பணத்தை மட்டும் காட்டுற படங்களை வைக்காதீங்க. 4. சரஸ்வதி தெளிவான முடிவுக்கு. வேலை படிப்புல குழப்பம் இருந்தா வெள்ளை ஆடை உடுத்திய சரஸ்வதி படம் கட்டாயம் வேணும். 5. முருகன் வெற்றிக்கு. பயம் போக வேல் பிடித்த முருகனை வணங்குங்க. வேல் தெளிவா தெரியணும். முக்கியமான விஷயம், உடைந்த படங்கள், கண்ணீர் வடிக்கும் படங்கள் அல்லது ரொம்ப கோபமா இருக்கிற உக்ர ரூபங்களை வைக்காதீங்க. பூஜை அறை பயத்தை தரக்கூடாது, அமைதிய தரணும். பூஜை அறை அழகா இருந்தா போதாது, அது சக்தியோட இருக்கணும். இன்னைக்கு நீங்க பூஜை பண்றது பழக்கமா இருக்கா, இல்ல நம்பிக்கையா இருக்கா? இந்த வீடியோ உங்க வாழ்க்கையில ஒரு சின்ன மாற்றமாவது ஏற்படுத்தினா மறக்காம லைக் பண்ணுங்க, மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் நம சிவாய.